அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது மான் கொம்பு adimurai. ஒரு ஆளுக்கு கையில மான் கொம்பு, இன்னொரு ஆளுக்கு கையில நெடுங்கம்பு சிலம்பமும் வச்சிருக்காங்க. இதுல எப்படி ரெண்டு பேரும் அவங்கள தற்காத்துக்கிறாங்க அப்படிங்கறதுதான் இதனோட ஒரு முறை. இதை வந்து ஆதி காலங்கள்ல நம்ம வேட்டையாடும் சமூகமாட்டு இருக்கும்போது நம்ம ஆயுதங்களாட்டு பயன்படுத்தக்கூடியது கல், கம்பு, கட்டை, அதுக்கப்புறம் மிருகங்கள்ட்ட இருந்து எடுக்கக்கூடிய எலும்புகள், மிருகங்கள்ட்ட உள்ள அந்த கொம்புகள், இதை தான் ஆயுதங்களாட்டும் தற்காப்பு கருவிகளாட்டும் வேட்டையாடும் கருவிகளாட்டும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல இருந்தே அந்த கலை உருமாறி இப்போ வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறதுல நம்மளோட பழமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லாமலே தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இப்போதைக்கு உள்ள காலகட்டத்துல நம்ம ஒரிஜினல் மான் கொம்புகள் எல்லாம் வச்சு பயிற்சி பண்ண முடியாது. இது வந்து மூங்கில் மற்றும் பிரம்புகளால் தயாரிக்கக்கூடிய அந்த மான் கொம்பு முறைகள். இதை வச்சு உங்க முன்னாடி நிகழ்த்தி காட்டுறாங்க. அதுவும் அதிகமாட்டு இல்ல, பேசிக்ஸ் ஒரு சில விஷயங்களை உங்க முன்னாடி செஞ்சு காட்டுறாங்க, பார்க்கலாம்.
நான் வரேன் தனியா.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம்.